அழகா ஒரு சிவபெருமான பிரதிஷ்டை பண்ணினார். இந்த சிவபெருமானும் காசியில அமர்ந்துட்டு ராமநாமத்தை தான் சொல்லிட்டு இருக்கார். அதனால எல்லோரும் சேலம் பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க, நான் காசிக்கு போனா புண்ணியம், காசிக்கு போனா காசியில ஓடக்கூடிய நதியில நீராடினா நம்ம செஞ்ச பாவங்கள்லாம் தொலைஞ்சு போயிடும்னு சொல்லுவாங்க. காசியில எது ரொம்ப முக்கியம் அப்படின்னா தீர்த்தம் தான் ரொம்ப விசேஷம். காசிக்கு போயிட்டு வந்தா தீர்த்த சொம்பு. என்ன சொம்பு? தீர்த்தம். காசிக்கு போயிட்டு வந்தவங்களை பார்த்தா புண்ணியம். காசியில ஓட இறைவனுடைய நாமத்தை சொன்னாலும் புண்ணியம். இறைவனுடைய ஒரு விதத்துல ஏற்பாடு பண்ணி தராங்களே அடியார்கள், அவர்களுக்கும் அதே புண்ணியம் வந்து சேரும் சொல்லியிருக்காங்க.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண
ராமநாமத்தினால அசைக்கவே முடியாத காரியங்களை கூட மிக சுலபமாக செஞ்சவர் நம்முடைய சுவாமி ஆஞ்சநேயர்.
கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே
இடத்துக்கே ஒரு உயர்ந்த சக்தி எது அப்படின்னா பகவான் இடத்துல வேண்டும் போது கண்டிப்பா சொல்றோம், நீங்க நினைச்ச காரியங்கள் எதுவோ அந்த பிரார்த்தனை சொன்னா நடக்குமான்னு ஒருத்தர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, என் குழந்தைகள் நல்லா படிக்கணும் ஒரு அம்மா போய் கேட்டுக்கிட்டாங்க.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே. ஹரே நிறைவேறும். ஒருத்தர் சொல்றவங்களுக்குலாம் ஆன்சர் நல்லா 9வது அப்படின்னு பேரு. உங்களை மாதிரி புனிதமாவும் படிக்கணும். படிக்கிற குழந்தைங்களா இருந்தா கூட கொஞ்சம் மாறி படிக்கணும்.
ராமான்னு சொன்னா புண்ணியம் வருமான்னு ஜென்மா இல்ல, பல கோடி ஜென்மாக்கள்ல மகிமை எப்பேற்பட்டது அப்படின்னு மாணிக்க வாசக சுவாமிகள்.
அப்ப படிக்கிற குழந்தைகளுக்கு ஒரு ஏற்றத்தை தரக்கூடியது பகவானுடைய நாமம். அப்புறம் ஒரு சில பொருளால் பல்வீராகி பறவையாகி பாம்பாகி வந்ததுன்னு இப்படி ஒரு விசேட நம்பிக்கை இருக்கும் போது என்ன இருக்கும்போது இருக்கும்போது
அந்த மாணிக்க வாசக என் பொண்ணுக்கோ அல்லது அத்தனையும் ஏற்பாடு பண்ணி தர வேண்டிய பொறுப்பு நம்ம சுவாமியோடது. விமர்சன பிறவி இருக்கிறதுனால நம்ம எல்லாரும் இன்றைய தினத்தை ஒரு நம்பிக்கை இல்ல. நாம செய்ய வேண்டியது என்னன்னா நம்பிக்கை. நாளை சொல்றோம், பொறுமையா இருக்கணும்.
கொஞ்சம் மனிதர்கள் பேசும்போது நல்ல விஷயத்தை சொல்றதுக்காக
கண்டிப்பா எடுத்துக்க போற நமக்கு தள்ள வேண்டாம். மேல இந்த சுவாமி கொஞ்சம் எல்லாருக்கும் மகா அன்னதானம் இருக்கு.
இல்ல அபிஷேகத்தை நம்ம கோவில வியாழக்கிழமை வியாழக்கிழமை
இங்க பாலாபிஷேகத்தை கொடுத்துறோம். சுவாமி பண்ணிட்டு தான் எல்லாருக்கும் இங்க பாலாபிஷேக பூஜை ஆராதனைகள்லாம் நடக்கும். வியாழக்கிழமைனா ஒரு குரு நாள்ல. அதனால அவரை நம்பி வந்திருக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்கக்கூடிய நம்மள அந்த தெய்வம் கைவிடாது.
ராதே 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 ராதே
அதை சொல்வதற்காக நாம உங்களுக்கெல்லாம் தெரியும், சுவாமி விவேகானந்தர் தெரியும் தானே?
அனுகிரகம்.
விவேகானந்தர் தெரியும் தானே? விவேகானந்தருடைய குருநாதர் ராமகிருஷ்ண பரமஹம்சர்னு பேரு. அந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர் சுவாமி காளி பவதாரணிக்கு பூஜை பண்ணக்கூடிய பூசாரியா இருந்தவர். காளி பவதாரணிக்கு பூஜை பண்ணக்கூடிய பூசாரியா இருந்தவர். ஆனா அவர் டெய்லியுமே சொன்ன நாமா இப்ப நம்ம சொல்ல போற ஹரே ராமாவை தான் சொன்னார். ஹரே ராமா ஒண்ணு சொல்றதுனால எல்லா தெய்வங்களுடைய சாநித்தியமும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்றதுக்காக தான் உங்க இடத்துல வந்திருக்கோம்.
பக்தர்களுக்கு அன்பான வேண்டுகோள், அனைவருக்கும் பிரசாதம் இருக்குது, கோயிலுக்கு வந்திருக்கீங்க, அழகா அமைதியா இருந்து.
அதனால நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ண போறோம். நீங்க எல்லாரும் கொஞ்சம் நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க பாப்போம். கொஞ்சம் எல்லாரும் நிமிர்ந்து உட்காந்துக்கிறணும். அந்த ஸ்டெப்ஸ்ல உட்காந்துருக்கோம், கொஞ்சம் பேச வேண்டாம் ப்ளீஸ். உங்களை கொஞ்ச நேரம் பிரார்த்தனை பண்றதுக்காக வந்திருக்கோம். கொஞ்சம் பேச வேண்டாம். கொஞ்சம் எல்லாரும் நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. கைகளை கூப்பி எல்லாரும் கைகளை கூப்பிக்கோங்க பார்ப்போம். கைகளை கூப்பி இங்க சிவபெருமான் இருக்கார், குருநாதரா இருக்கக்கூடிய சீரடிநாதர் இருக்கார், அம்பாள் இருக்கா, பஞ்சமுக ஆஞ்சநேயர் இருக்கார், இங்க பாடகச்சேரி சுவாமிகள் இருக்கார். இப்படி சகல தெய்வங்களும் நிறைஞ்சிருக்கக்கூடிய குருவுடைய ஸ்தலமாகவும் தெய்வ ஸ்தலமாகவும் விளங்கக்கூடிய இந்த சிவராமபுரம் பேரே பாருங்க, சிவராம. சிவபெருமானுடைய அனுகிரகமும் இந்த ஊருக்கு இருக்கு, பெருமாளுடைய அனுகிரகமும் இருக்கு. அப்பேற்பட்ட இந்த சிவராமபுரத்துல இருக்கக்கூடிய பஞ்சமுக ஆஞ்சநேயருடைய சன்னதியில அடியார்களான நாம எல்லோரும் ஒன்று சேர்ந்திருக்கிறது. இருக்கும். மெதுவா கண்களை திறங்க. இப்ப நம்ம எல்லா சுவாமிக்கும் நிவேதனம் ஆயிட்டே இருக்கு பிரசாதம். அதுக்கப்புறம் அன்னதானம் தொடர்ச்சியா இருக்கு. கூட்டம் அதிகமா இருக்கிறதுனால யாரும் முந்தி தள்ள வேண்டாம்னு சொல்லி கேட்டுக்கோங்க. எல்லாருக்குமே அந்த பிரசாதம் சமர்ப்பிக்க கொஞ்சம் நம்ம சீரடிநாதருடைய முக்கியமான தாரக மந்திரம் எது அப்படின்னா பொறுமை. என்னது? என்னது? ரொம்ப கொஞ்சம் சத்தமா சொல்லணும். நீங்க எப்படி இருக்கணும்? நமக்கு ஒரு பிரார்த்தனை நடக்கணும்னா அதுக்கு நமக்கு முதல் பொறுமை இருக்கணும். அந்த பொறுமை பத்தி நம்ம குரு சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னா விடாமுயற்சி. என்னது? விடாமுயற்சி என்னன்னா, கிருஷ்ணரோட பேரை விடாமுயற்சின்னு சொல்லியிருக்கார். இதெல்லாம் தாண்டி என்ன என்னுடைய தாய் நாச்சியார் விட மாட்டாருங்கிற நம்பிக்கை. என்னது? நம்ம எல்லாரும் எழுதியிருக்கோம் இல்லையா? இப்ப எழுதி ஏற்கிறது போல பொறுமை சத்தமா சொல்லக்கூடாது. அம்மா பொறுமையா இருக்கணும். பொறுமையா நல்லா இருக்கணும். நாமும் சொல்லிக்கணும், எல்லாரும் சொல்லணும். பொறுமையா இருக்கணும். எல்லாரும் சத்தமா வாய் திறந்து சொல்லணும். ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கோம். அதனால எல்லோரும் நல்லா எழுந்து உட்கார்ந்துக்கோங்க. மகிழ்ந்து கேட்கணும். ஹரே ராம. நான் ஒரு தடவை சொல்றேன், கேட்குது. நீங்க இத்தனை அடியா இருக்கீங்க, இன்னும் சத்தமா சொல்லணும். நீங்க மைக் கொடுக்கீங்கன்னு அம்மா சொல்றாங்க. எல்லாருடைய செய்யறதுக்கும் எடுக்கிறதுக்காக ஐயன் மைக் கொடுக்கணும். பகவான் உங்க எல்லாருக்குமே ஒரு மைக் கொடுத்திருக்காரு. வாய் திறந்து தொண்டைக்கு கேட்டு சத்தமா சொல்லணும். ஹரே ராம ஹரே ராம.
ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண.
பால் குடத்தினாலே ஊற்றியாச்சா?
மணி அடி, மணி அடி, மணி அடி.
மேலே மேலே மேலே.
அன்புடைய பக்த கோடிகளுக்கு வணக்கம். நமது ஷீரடி சாய்பாபா 107வது நினைவு தினமானது இன்று இனிதே நிறைவு பெற்று அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்னதானம் சாப்பிட்டு தயவு செய்து எல்லாருமே வந்து இப்ப வந்து அலங்காரம் முடிஞ்சு ஆராதனை சாய் ஆரத்தி நடக்க இருக்கு. எல்லாருமே இதெல்லாம் வந்து புண்ணியம் இல்லை. இப்ப வந்து இந்த ஆராதனை பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அங்க ஊதி கொடுப்பாங்க, விபூதி கொடுப்பாங்க, குங்குமம் அதெல்லாம் வாங்கிட்டு பிரசாதம் வாங்கிட்டு போகுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்களை பசியோட வந்து இங்க பார்க்கணும். சாப்பிட்டு வந்து இப்ப ஆராதனை தீபாராதனை நடக்க இருக்கிறது. சகல ஆராதனைகளும் நடக்க இருக்கிறது. திரு ஐயா நம்மளுடைய ஐயா அவர்கள் ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீமதி வாயு சித்த ராமானுஜ ஜீயர் அவர்கள் இப்பொழுது அந்த அலங்காரம் முடிந்து தீபாராதனை அலங்காரங்கள் இப்பொழுது நடைபெற இருக்கிறது. எல்லாரும் அதை பார்த்துட்டு போனாதான் புண்ணியம் அப்படிங்கிறத உங்களுக்கு திரும்பவும் நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். மிகவும் அருமையாக ஒத்துழைப்பாக இந்த பால்குட நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்தீர்கள். இன்னும் இந்த ஆராதனையும் பார்த்துட்டு அந்த பிரசாதங்கள் வாங்கிட்டு போகுமாறு அன்புடன் கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
நன்றி, வணக்கம். சிவராமபுரம்.
அப்படியே அப்படியே.
பாபாவுக்கு சூப்பர். திராட்சை மாலை அருமையாக இருக்கும். அருமை அருமை.
சவாரி முடிந்து பால்குடம் எடுக்கும் நிகழ்ச்சி இனிதே நடைபெற்று முடிந்து அலங்காரம் பண்ணி திவ்யமா சாமியை பார்த்துட்டு பார்த்து போனாதான் அதனுடைய முழு இது உங்களுக்கு கிடைக்கும்.
அம்மா தான் முன்னாடி நிற்க. ஒரு மயிரும் தெரிய மாட்டேங்குது.
இப்ப வந்து ராதாகிருஷ்ணன் வந்து சொன்னாங்க, ராம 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 சொன்னீங்க. அது மட்டும் பத்தாதுங்க. இப்ப வந்து ஆரத்தி பார்க்கணும். எப்போதுமே வீட்டுல சாமி கும்பிடுறப்ப வெள்ளிக்கிழமை சாமி கும்பிடுவீங்க, ஆரத்தி பண்ணணும்ல, ஆரத்தியை பார்க்கணும்ல. அதனால சாப்பிட்டோம், பால் குடம் எடுத்தோம், சாமி ஊத்துறோம், அதோட முடிஞ்சிச்சுன்னு நினைக்காதீங்க. எல்லாருமே சாப்பிட்டு வந்து இங்க வந்து அசம்பிள் ஆகுங்க சாமிக்கு எதுக்க. இப்ப ஐயா வந்து அலங்காரம் முடிஞ்சு அதற்கான சிறப்பு ஆரத்திகள் இப்ப நடைபெறும்.